உனக்கு இந்த ரெண்டு பேரில் யார் தேவையோ நீயே சூஸ் பண்ணிக்கோ. ரேஷ்மா அமைதியாக இருக்க, எனக்கு ஒரு விஷயம் புரியல, உனக்கு மிடில் கிளாஸ்னாலே பிடிக்காதே, நீ எப்படி அந்த ரஞ்சனை செலக்ட் பண்ண? அப்பா, நான் அந்த ரஞ்சனை லவ் எல்லாம் பண்ணலை. எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு போட்டி. அவன் எந்த பொண்ணையும் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டான்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. நிச்சயமாக அவனை என் பின்னாடி அலைய வைக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அவன் கூட நான் பழக ஆரம்பிச்சுது. ஆனால் அவன் என்னை உயிருக்கு உயிராக நேசிக்கிறான். இப்போ என்ன பண்ணுறது? அப்போது உன்னோட சாய்ஸ் என்னோட சாய்ஸ் தேவாதான்ப்பா. அந்த ரஞ்சன் எல்லாம் எனக்கு செட்டே ஆக மாட்டான். ஆனால் ஒரு பிரச்சனை. என்ன ரேஷ்மா? நான் போட்டியில் ஜெயிக்கணும்னு அவன் கூட பழக ஆரம்பித்தேன். அந்த நேரத்தில் நானும் அவனும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? சரி விடு, பார்த்துக்கலாம். நீ நான் சொல்கிற மாதிரி செய், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இப்போதைக்கு நீ தேவா ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போ. நாளை காலையில் நீ என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். ரேஷ்மா தேவாவோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே ரூமுக்கு போயிட்டா. ஜெயகிருஷ்ணன் தீவிரமாக யோசிச்சுக்கிட்டே ஸ்மோக் பண்ணிக்கிட்டு இருந்தார். ரைட், இதுதான் சரியான வழி. அனன்யா, எவ்வளவு தூரம் சொன்னேன் ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போகாதன்னு, இப்போ இப்படி அழுக்காக்கி வச்சிருக்கியே, இது யார் துவைக்கிறது? நான் துவைச்சு தரேன், நீ விடுவுமா, சும்மா அவளை திட்டிக்கிட்டே இருக்காத. எல்லாம் நீங்கள் கொடுக்குற செல்லம், விடு. பொம்பளை பிள்ளைங்க நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் சந்தோஷமாக இருப்பாங்க. போகிற இடத்துல எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? இங்கே இருக்கிற வரைக்கும் அவன் சந்தோஷமாக இருக்கட்டும். அப்படி சொல்லுங்க டேடி. அதுக்குள்ள விஜயும் வந்துட 4 பேரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட்டாங்க. விஜய் அவனுடைய ரூமுக்கு போக, அண்ணா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லு அனன்யா. திவ்யா இன்னைக்கு என்னை பார்க்க வந்தாங்க. என்ன விஷயமா? உங்கள் விஷயம் வீட்டில் தெரிஞ்சிருச்சான். அவங்க அப்பா அம்மா அண்ணா எல்லாருமே திவ்யா மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்களாம். ஐயோ, அப்புறம்? அவங்க அண்ணா இன்னும் ஒரு வாரத்தில் முடிவு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காராம். ஒரு வேளை ஒத்துக்கலைன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. நீ என்ன சொன்ன? ஒத்துக்கலைன்னா வீட்டை விட்டு கிளம்பி வந்துருங்கன்னு சொன்னேன். ஏன் நீ அப்படி சொன்ன? வேறு என்ன நான் பண்ணுறது? சட்டப்படி நீங்கள் 2 பேரும் மேஜர், லவ் பண்ணுறீங்க, சேர்த்து வைக்கிறது 2 வீட்டோட கடமை. அதை அவங்க செய்யலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படி இல்லை அனன்யா, அந்த மாதிரி எல்லாம் வீட்டை விட்டு வெளியில் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஏன்னா அப்படி வெளியில் வந்துட்டா சொத்து கிடைக்காதுன்னு யோசிக்கிறியா? அடச்சி, அவங்க சொத்து யாருக்கு வேணும்? அவங்க அப்பா ரொம்ப கௌரவமான ஆள். பொண்ணு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா அது அவருக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம். அந்த தப்பை செய்ய நான் விருப்பப்படலை. நம்ம வீட்லேயும் வயசு பொண்ணு இருக்குது. நீ இந்த மாதிரி வெளியில் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ அவமானமாக இருக்கும். அதே நிலமை தானே அவங்களுக்கும். உன்னோட நல்ல மனசை நான் பாராட்டுறேன். அதே மாதிரி பெருந்தன்மை அவங்களுக்கும் இருக்கணும் இல்லை? இப்போ நான் போய் அப்பா அம்மா கிட்ட நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொன்னால் கண்டிப்பாக அவனுக்கே என்னை கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் அவங்க அப்படி பண்ணலையே. இதை பாரு, அவங்க அண்ணா தான் ஒரு வாரத்தில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காருல்ல, அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அதன் பிறகு முடிவு பண்ணிக்கலாம். நீ தேவையில்லாமல் அவளை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காத. உனக்கு சப்போர்ட் பண்ண பாரு, என்ன அடிச்சுக்கணும். ஆதவனின் அருள் மறுநாள் அழகாய் கிடைக்க ஜெயகிருஷ்ணன் தோட்டத்தில் வாக்கிங் போயிட்டுருக்க. Good morning daddy. Good morning Reshma. என்ன நல்லா தூங்குனியா? தூங்குனா டேடி. காலையில் ஏதோ சொல்கிறேன்னு சொன்னீங்களே, சொல்லுங்கள். ஏன் ரேஷ்மா ராத்திரி முழுக்க அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தியா? ஆமாம் டேடி, தேவையில்லாத வேலை பண்ணிட்டணும்னு தோணுது. செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், செஞ்ச பிறகு அதை பற்றி யோசிக்கக்கூடாது. Sorry daddy. சரி விடு. உன்னோட நிலமை என்ன, உன்னோட ஸ்டேட்டஸ் என்ன, அதையெல்லாம் தெரிஞ்சு இதுக்கப்புறம் நீ எந்த வேலையாக இருந்தாலும் செய். சின்ன சின்ன சில்லித்தனமான விஷயத்துக்கெல்லாம் போட்டி போட்டு உன்னோட மதிப்பை நீயே குறைச்சிக்காத. சரிங்க டேடி. ஜெயகிருஷ்ணன் அவகிட்ட ஏதோ சொல்ல, சூப்பர் ஐடியா டேடி, இது ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். ஓகே டேடி, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செய்கிறேன். ரேஷ்மா வேக வேகமாக போய் காலேஜ் கிளம்பிக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் தேவாவும் சந்தானமும் ஆஃபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்க, தேவகி உன் பொண்ணு என்ன சொல்கிறா? ஆமாம், இத்தனை நாள் நீங்கள் செல்லம் கொடுத்துட்டு இப்போ அவ என் பொண்ணு செல்லம் கொடுத்ததுக்கு தான் என் மூஞ்சில் கறியை பூசிட்டாளே. டேடி நீங்கள் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? இதை பாரு தேவா, என்னால் இதை டாலரேட் பண்ணவே முடியல. சரி விடுங்க டேடி, அவள் ஒன்றும் குழந்தை இல்லை. அவளுக்கு தேவையானதை அவளே முடிவு பண்ணிக்கிறா. அதுக்கான நல்லது கெட்டதை நம்ம எடுத்து சொல்லுவோம். அதன் பிறகு எதுவாக இருந்தாலும் அவள் தான் ஃபேஸ் பண்ணணும். சின்ன பொண்ணு மனசு கிடத்த அவனை மட்டும் நான் பார்த்தேன் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நம்ம பொண்ணு மேலே தப்பை வச்சுக்கிட்டு அவனை எதுவும் சொல்ல முடியாது. விடுங்க பார்க்கலாம். ரெண்டு பேரும் பேசாமல் சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்புனாங்க.
லன்ச் டைமில் யாரும் இல்லாத நேரமாக பார்த்து ரஞ்சன் கிட்ட வந்த ரேஷ்மா, ரஞ்சன், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சாயந்தரம் நம்ம வழக்கமாக சந்திக்கிற அந்த பார்க்கில் சந்திப்போம். என்னாச்சு ரேஷ்மா, ஏதாவது பிரச்சனையா? ரஞ்சன் பயமாக கேட்க, ஆமாம் ரஞ்சன், நம்ம விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஐயோ, அப்புறம்? இது வரைக்கும் அப்பா எதுவும் சொல்லலை, கொஞ்சம் பயமாக இருக்குது. ரேஷ்மா, இது வரைக்கும் நான் எந்த பொண்ணையும் நிமிர்ந்து கூட பார்த்ததில்ல. எங்கள் அம்மா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. நான் உண்டு என் படிப்பு உண்டுன்னு மட்டும்தான் இருந்தேன். ஆனால் என்னைக்கு நீ என்னை லவ் பண்ணுற, எனக்காக உயிரை கூட கொடுப்பேன்னு எனக்கு தெரிஞ்சதோ அப்போவே நானும் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது ரேஷ்மா. சை, சரியான இம்சை, லவ்வு லவ்வுன்னு உயிரை எடுக்கிறான். எனக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாவுக்கு அடுத்தபடியாக நான் ரொம்பவும் நேசிக்கிற ஒரு ஆள் நீ தான் ரேஷ்மா. நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாது. நீ மட்டும் எனக்கு கிடைக்கலனா சத்தியமாக நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். ஐயோ, இவன் கூட பெரிய இம்சையாக இருக்கே. தெரியாத்தனமாக போட்டிக்காக இவன் கூட பழக ஆரம்பித்து இவன் என்னை விடவே மாட்டான் போல இருக்கே. இப்போ கூட ஒன்றும் இல்லை, மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடலாம். ஆனால் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கான். ஏதாவது தவறான முடிவு எடுத்துட்டா அதனால் என்னோடய லைஃப் பாதிக்கப்படும். இந்த விஷயம்லாம் தேவாவுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனை. இனிமேலையாவது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இவனை எப்படி கழட்டி விடுறது? எவ்வளவு சொன்னாலும் திரும்ப திரும்ப நீ தான் வேணும் நீ தான் வேணும்னு வந்து நின்றுக்கிட்டே இருக்கான். அதுக்குள்ளே கேன்டீன்லேருந்து ஒவ்வொருத்தராக வர ரேஷ்மா அங்கேருந்து கிளம்பிட்டா. சாயந்தரம் தேவா ஒரு பிஸ்னஸ் விஷயமா அந்த ஹோட்டலில் சில பேர் கூட பேசிக்கிட்டு இருக்க சரியாக அந்த இடத்துக்கு அனன்யாவும் அவளோட ஃப்ரெண்ட்ஸும் வந்தாங்க. அனன்யா உள்ளே வரும்போதே அந்த ஏசி ரூமில் தேவாவும் அவனோட பிஸ்னஸ் விஷயமா பேச வந்தவங்களும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா, ஏய் ரஞ்சினி, நேற்று அந்த இடியட்டால் தான் நான் தோத்துட்டேன். இன்றைக்கி நான் யாருன்னு அவனுக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்குறேன். என்னடி பண்ண போகிற? பொறுத்திருந்து பார். பேரும் போய் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் பார்சல் வாங்கிக்கோங்க. அப்படியே எனக்கும் ஒரு செட் பார்சல் வாங்கிக்கோங்க. ஏய் என்னடி நீ பாட்டுக்கு அளந்து விட்டுக்கிட்டு இருக்க? அவ்வளவு பணம் நம்மக்கிட்டே ஏது? அதெல்லாம் கொடுத்துடலாம். இப்போது வேக வேகமாக போய் ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. எவ்வளோடி பில்லு வந்துச்சு?
பில்லு 4000 வந்திருக்கு. வெயிட் பண்ண வரேன். அனன்யா வேகமாக உள்ளே போய் தேவா பக்கத்தில் உட்காந்தா. அவளை பார்த்ததும் ஒரு நிமிஷம் தேவா முகம் சுருங்க, என்ன வேணும் சார்? நேற்று நான் நடந்துக்கிட்ட முறைக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க சார். பக்கத்தில் 4 பேரும் உட்காந்துட்ருக்க தேவா அடிக்குரல்ல, நான் பிஸ்னஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருக்கேன், முதல்ல இங்கேருந்து கிளம்பு. சார், நான் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்க தான் வந்தேன். நீங்கள் என்னை மன்னிச்சேன்னு சொன்னால் தான் சார் என் மனசு ஆறும். சரி மன்னிச்சிட்டேன், கிளம்பு. அதை வாயில் சொன்னால் மட்டும் போதாது, எனக்காக நீங்களும் நானும் ஒரு கப் காஃபி மட்டும் குடிச்சிட்டு போகலாம். இப்போ நீ கிளம்புறியா இல்லை நான் பேரரை கூப்பிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ள சொல்லவா? என்ன சார் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க? நேற்று ஏதோ தப்பு நடந்துருச்சு, அதுக்காக மன்னிப்பு கேட்க வந்தால் ஓவராக கத்திக்கிட்டு இருக்கீங்க. இதை பாருங்கள், இப்போ நீங்கள் ஒரு கப் காஃபிக்கு என் கூட குடிக்க வரல, நான் இங்கேருந்து போகவே மாட்டேன். அனன்யா குரலை உயர்த்த, what happen தேவா? வந்தவங்க எல்லாம் கேட்க, நத்திங் நத்திங் should happen. வேறு வழி இல்லாத தேவா பேரரை கூப்பிட்டு, இந்த பொண்ணு கேட்குறத கொடுத்து அனுப்புங்க. பில் சார் நான் கொடுக்குறேன். இதுக்காகவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த அனன்யா வேகமாக வெளியில் வந்து பில்லை அந்த பேரர்கிட்ட கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஓட்டமாக வெளியில் வந்துட்டா. ஏண்டி இப்படி பண்ண? உன்னை மட்டும் அவன் எங்கேயாவது வெளியில் பார்த்தான் அவ்வளோதான், ஷூட் பண்ணிடுவான். அதெல்லாம் இந்த அனன்யா கிட்ட நடக்காது. அப்படியே அவன் என்னை வெளியில் பார்த்தாலும் அவனை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி நான் பண்ணிப்பேன். எதுக்கும் அவன்கிட்ட ஜாக்கிரதையாகவே இரு. ரஞ்சினி சொல்லிவிட்டு ஆளுக்கு ஒரு பார்சல் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போக, பில் எடுத்துக்கிட்டு வாங்க தேவா சொல்ல பேரர் 2 பில்லையும் எடுத்துக்கிட்டு போய் கொடுத்தாரு. ஒரு கணம் பில்லை பார்த்து ஷாக் ஆனவன் என்னங்கிற மாதிரி பார்க்க, ஒன்று உங்களோடது, இன்னொன்று அந்த பொண்ணோடது சார். எல்லாரும் இருந்ததால் தேவா எதுவும் சொல்லலை. நீ யாருன்னு நீ காமிச்சிட்ட, இதுக்கப்புறம் இந்த தேவா யாருன்னு உனக்கு புரியும். மனசுக்குள்ளே கருவிக்கிட்டே பில்லை கொடுத்துட்டு வெளியில் வந்தான். அந்த பார்க்குக்கு பக்கத்தில் ரேஷ்மாவும் ரஞ்சனும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க அவங்க பக்கத்தில் ஒரு கார் வந்து நின்றுச்சு. அதிலிருந்து ஜெயகிருஷ்ணன் இறங்குனாரு.